வணக்கம் அன்பர்களே. மத்திய அரசாங்கத்தின் மனிதவள மேம்பாட்டு துறையினரால் 2025ஆம் ஆண்டிற்கு செப்டம்பர் மாதத்தில் வெளியிடப்பட்டுள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களின் தேசிய தரவரிசை பட்டியலின் NIRF ranking தொகுப்பு விவரங்களையும் அதில் tamilnadu மாநிலத்தின் சிறப்பினையும் முந்தைய காணொளியில் விரிவாக விளக்கியிருந்தோம். இதனைத் தொடர்ந்து கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான தேசிய தரவரிசை பட்டியலின் முதல் 100 இடங்களில் 33 இடங்களை தமிழ்நாட்டில் உள்ள கலை அறிவியல் கல்லூரிகள் பெற்று சிறப்பு சேர்த்து உள்ளன. அக்கல்லூரிகளின் விவரங்களை இந்த காணொளியில் காண்போம். தமிழ்நாட்டில் முதல் இடத்தில் உள்ள PSGR Krishnammal College for Women, Coimbatore தேசிய தர வரிசையில் 9ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 2ஆம் இடத்தில் உள்ள PSG College of Arts and Science, Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் 10ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 3ஆம் இடத்தில் உள்ள லயோலா காலேஜ் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 14ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 4ஆம் இடத்தில் உள்ள பிரசிடென்சி காலேஜ் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 15ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 5ஆம் இடத்தில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 16ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 6ஆம் இடத்தில் உள்ள தியாகராஜர் காலேஜ் மதுரை தேசிய தரவரிசை பட்டியலில் 20ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 7ஆம் இடத்தில் உள்ள வ.உ. சிதம்பரம் காலேஜ் தூத்துக்குடி தேசிய தரவரிசை பட்டியலில் 22ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 8ஆம் இடத்தில் உள்ள செயின்ட் ஜோசப்ஸ் காலேஜ் திருச்சிராப்பள்ளி தேசிய தரவரிசை பட்டியலில் 25ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 9ஆம் இடத்தில் உள்ள Dhanalakshmi Srinivasan College of Arts and Science for Women, Perambalur தேசிய தரவரிசை பட்டியலில் 40ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 10ஆம் இடத்தில் உள்ள ஸ்டெல்லா மேரிஸ் College for Women, Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் 41ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 11ஆம் இடத்தில் உள்ள பிஷப் ஹிபர் காலேஜ் திருச்சிராப்பள்ளி தேசிய தரவரிசை பட்டியலில் 46ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 12ஆம் இடத்தில் உள்ள செயின்ட் சேவியர்ஸ் காலேஜ் பாளையம் கோட்டை தேசிய தர வரிசை பட்டியலில் 48ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 13ஆம் இடத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா arts and science college Coimbatore தேசிய தர வரிசை பட்டியலில் 50ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 14ஆம் இடத்தில் உள்ள ஹோலி கிராஸ் காலேஜ் திருச்சிராப்பள்ளி தேசிய தரவரிசை பட்டியலில் 52ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 15ஆம் இடத்தில் உள்ள Madras School of Social Work Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் 55ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 16ஆம் இடத்தில் உள்ள தி அமெரிக்கன் காலேஜ் மதுரை தேசிய தரவரிசை பட்டியலில் 59ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 17ஆம் இடத்தில் உள்ள குயின் மேரிஸ் காலேஜ் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 62ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 18ஆம் இடத்தில் உள்ள நேசமணி மெமோரியல் கிறிஸ்டியன் காலேஜ் மார்த்தாண்டம் தேசிய தர வரிசை பட்டியலில் 63ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 19ஆம் இடத்தில் உள்ள எத்திராஜ் காலேஜ் ஃபார் விமன் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 64ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 20ஆம் இடத்தில் உள்ள Doctor NGP Arts and Science College Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் 66ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 21ஆம் இடத்தில் உள்ள கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர் தேசிய தரவரிசை பட்டியலில் 67ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 22ஆம் இடத்தில் உள்ள கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கும்பகோணம் தேசிய தரவரிசை பட்டியலில் 71ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 23ஆம் இடத்தில் உள்ள அய்ய நாடார் ஜானகி அம்மாள் காலேஜ் சிவகாசி தேசிய தரவரிசை பட்டியலில் 72ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 24ஆம் இடத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா College of Arts and Science Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் 76ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 25ஆம் இடத்தில் உள்ள அழகப்பா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் காரைக்குடி தேசிய தர வரிசை பட்டியலில் 76ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 26ஆம் இடத்தில் உள்ள ராஜா சரபோஜி கவர்மெண்ட் காலேஜ் தஞ்சாவூர் தேசிய தரவரிசை பட்டியலில் 79ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 27ஆம் இடத்தில் உள்ள சேக்ரட் ஹார்ட் காலேஜ் திருப்பத்தூர் தேசிய தரவரிசை பட்டியலில் 80ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 28ஆம் இடத்தில் உள்ள ஸ்ரீ சாரதா காலேஜ் ஃபார் விமன் சேலம் தேசிய தரவரிசை பட்டியலில் 81ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 29ஆம் இடத்தில் உள்ள ஜமால் முகமட் காலேஜ் திருச்சிராப்பள்ளி தேசிய தரவரிசை பட்டியலில் 84ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 30ஆம் இடத்தில் உள்ள ABC Mahalakshmi college for women Thoothukudi தேசிய தரவரிசை பட்டியலில் 88ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 31ஆம் இடத்தில் உள்ள டிஜி வைஷ்ணவ் காலேஜ் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 91ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 32ஆம் இடத்தில் உள்ள Sri Ramakrishna Mission Vidyalaya college of arts and science Coimbatore தேசிய தர வரிசை பட்டியலில் 94ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 33ஆம் இடத்தில் உள்ள ஃபாத்திமா காலேஜ் மதுரை தேசிய தரவரிசை பட்டியலில் 100ஆம் இடத்திலும் இடம் பிடித்து உள்ளன. இவ்வாறு கல்வியில் சிறந்த tamilnadu எனும் பாரதியின் கூற்றினை மெய்ப்பித்துள்ள இந்த கல்வி நிறுவனங்களை பாராட்டுவோம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரத்தின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.